ஐயா, நீங்க வந்து முதல்ல வந்து தூங்கி எந்திரிக்கிறது எப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க, கழிவுகள் எப்படி சிறுநீர் கழிக்கணுங்கிறத பத்தி சொன்னீங்க, முகசுத்தி எப்படி பண்ணணும்னு சொன்னீங்க, வாய் சுத்தி எப்படி பண்ணணும்னு சொன்னீங்க. இதுக்கடுத்து எளிய முறையில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்.
சரி, வணக்கம். குரு மா அப்பன் அவர்களால் சீடர் kvlakshmaraju. அதாவது குடல் சுத்தமே உடல் சுத்தம், உடல் சுத்தமே உயிர் சுத்தம், உயிர் சுத்தமே மன சுத்தம், மன சுத்தமே செயல் சுத்தம். உலகத்துல எல்லாருக்கும் இது நல்ல முறையில் அமையணும். அதுக்காக குடலை சுத்தம் பண்ணணும்னா முதல்ல ஆதி காலத்திலிருந்து இந்த நீராகாரம்னு ஒண்ணு சொல்லுவாங்க, பழைசோர் தண்ணின்னு சொல்லுவாங்க, நீச்சு தண்ணின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வெளிநாடுகள்ல அது பிரபலமாயிட்டு இருக்கு, ரொம்ப பரவலா போயிட்டு இருக்கு. நம்ம நாட்டுல சொல்லி விளக்க வேண்டிய அளவுக்கு பின்னால் போயிடுச்சு, வேற ஒண்ணுமே இல்லை. இரவே ஒரு பாத்திரத்துல ஒரு அவ்வளவு சோறு, அது ஒரு சின்ன வெங்காயத்தை கச கச கசன்னு கிள்ளி போடுங்க, போட்டு கல்லுப்பு வாயில் ஊத்தினா உப்பரிக்கிற மாதிரி கல்லுப்பு, அதுல ஒரு அரை லிட்டர் தண்ணி போட்டு ராத்திரிக்கே அலாசி வச்சிடணும். அது நீராகணும். பழசோ தண்ணி, நீச்சு தண்ணி, நீச்சு தண்ணி நீர் சத்து நீர்னு பேரு. நீர்ல சத்து இருக்குது, அந்த நீர் நீ குடி. நம்ம பெரியவன், நான் 60 வருஷம் குடிச்சிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் நீ சிறுநீர் பிரச்சனையோ, மல பிரச்சனையோ, வாசல் பிரச்சனையோ, வயிறு முளைச்சலோ, உடம்பு வலியோ ஒண்ணும் இல்லை. எல்லாம் என் குரு கொடுத்த அருள்நெறி சித்தர்கள் வழியில அந்த பயிற்சிகள் ஒரு முக்கியம், மக்கள் கடைப்பிடிக்கணும். அந்த நீராகாரத்தை அலாக்கி விட்டு நீராகாரத்தை மட்டும் நீரை மட்டும் வடிச்சுக்கணும். அந்த நீரை மட்டும் வடிச்ச ஒரு கிண்ணத்துல இடது கால் முன்னால் இருக்கணும். நான் ஏற்கனவே தெரிவிச்சுட்டு இருக்கோம், இப்போ மீண்டும் தொடர்ந்து தெரிவிச்சுட்டு இருக்கிறோம். இடது கால் முன்னால் இருக்கணும், இடது கையில் வைக்கணும். அப்படி இடது கால் இடது கையில் வைக்கிறது என்ன ஆகும்னா, நெறிமுறை பிரகாரம் நீராகாரத்தை பூரா இந்த சுவாச காத்து செரிமானம் பண்ணக்கூடிய சக்தி சித்தரை சொல்லிட்டாங்க, குரு சொல்லிட்டாங்க. நான் கண்டுபிடிச்சு அது அனுபவ ரீதியா உங்க கூட பேசிட்டு இருக்கிறேன். அது எப்படி ஊத்தணும்னா, ஒரு அரை வாய்க்கு, அரை வாயில இந்த வாயில இந்த வாயில எல்லாம் வாய்க்கு ஊத்துறதுன்னு அவர் அளவா ஊத்தணும். 2 டீ கரண்டி அளவுக்கு இல்லை கொஞ்சம் சேர்த்து ஊத்தலாம். ஊத்துனது உடனே கண்ணை மூடி அவசரம் பண்ணாம 3 தடவை முழுங்கணும், பார்த்துக்கோங்க. அப்புறம் கண்ணை திறக்கணும். குடிக்கிறப்ப முதல் பாகம் எவ்வளவு தண்ணி போகுதுன்னு பாருங்க, ரெண்டாவது பாகம் எவ்வளவு போகுது, மூணாவது பாகம் எவ்வளவு போகுதுங்க. வாதம், பித்தம், கபம். வாதம் ஒண்ணு, பித்தம் வர கபங்கால். நீர் போடுறது அந்த அளவுக்கு தான் போகும். கடைசியில் பார்த்தா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு, தண்ணியே இல்லாத அளவுக்கு இருக்கும்.
சுவையும் பாருங்க, முதல் முழுங்குறப்ப சுவை கவனிச்சு பாருங்க, ரெண்டாவது முழுங்குறப்ப சுவை, மூணாவது முழுங்குறப்ப சுவை. தொண்டை முழுங்குறதுக்கு முன்னால் எப்படி இருக்குது, இப்படி அந்த தண்ணி பூரா அதே மாதிரி இருந்த குடிக்கும். உட்கார்ந்தும் குடிக்கலாம், நீங்க உட்கார்ந்து குடிங்க, வீட்டுல தான் குடிக்கலாம், உட்கார்ந்து குடிங்க. 21 ரூபாய் அதை பண்ணிக்கோ. பண்ணிட்டீங்கன்னா அப்பவே வாயு வெளியே வந்துடும். பாக்கெட்லையும் பேங்க்லையும் வீட்லையும் கேஸ் இருக்குதோ இல்லையோ, இந்த யாக்கைக்குள்ள ஊறப்பட்ட காற்று கேஸ் இருக்கு. அதுக்கு எத்தனை விளம்பரம். ஆகவே அது போல வெளி வர நீங்க உணரலாம். அப்பவே வகுறு முறைஞ்சு மலம் பூரா சுத்தமா பைப்பில் போன மாதிரி போகணும். வாத மலம் முதல் போறது, ரெண்டாவது மலம் போறது பித்தம் மென்மையா போகும், மூணாவது தண்ணி மாதிரி போகும், வார வரும். ஏன்னா குடல் விட்டுக்கிற அத்தனை அணு வளம் வெளி கொண்டு வந்துடும். வாசல் ரெண்டுமே எப்படி இருக்குன்னா மாதுளம் பூ பிஞ்சுக்கிட்ட மாதுளம் பூ இத்தனோடு இருக்கு, வாசல் அவ்வளவு மென்மையாயிருக்கு, எந்த நோயும் வராது. மூலம் கெட்டால் எல்லாம் கெட்டோம், சித்தர்கள் வாக்கு. ஆகவே இந்த நீராகாரம் வெளியே போயிட்டு வந்து அந்த பக்குவத்துல அந்த வாசலை சுத்தம் பண்ணது இருக்கு. கையில தான் சுத்தம் பண்ணணும். தண்ணியை விட்டு எடுக்கிறோம் கழுவுறோம், தண்ணி விட்டு எடுக்கிறோம் கழுவுறோம், கையில இப்படி எடுக்கிறோம். என்ன பார்க்கணும், இப்ப தண்ணி வேண்டாம், அந்த இடத்துல மரம் கழுவுனா வாசனை வித்தியாசம், மரத்து மேல வாசனை. அது மாதிரி குரு சொல்லி கொடுத்து நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், பயனை அனுபவிக்கிறேன் நான். அது கழுவிட்டு கையை கழுவிக்கலாம். கடைசியில மூச்சை இழுத்து வாயில விட்டுட்டு கண்ணை மூடிட்டே இருக்கணும். இழுத்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சை உள்ள இழுக்காத வச்சு பாருங்க, மழை வாசம் கொஞ்சம் வெளியே வரும். கழுவி பாருங்க, அதுக்கு மனம் இருக்கும். அப்ப அது உள்ள இருந்த நிலை என்ன? ஆகவே இந்த முறையில அந்த நீராகாரம் சாப்பிட்டு மலக்கழிச்சலும் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் இந்த பக்கம் வந்து அடுத்த நிலைமைக்கு நாம் தயாராகணும். நன்றி, வணக்கம்.